அடுத்து என்னன்னா, சகோதரர் PJ அவர்களை விவாதத்துக்கு தயாரா அப்படிலாம் இன்னைக்கு முகநூல்ல வாட்ஸ்அப்புகளை பரப்புறாங்க. விவாதம் இருக்கட்டும், முதலில் நீங்கள் சகோதரர் PJ அவர்கள் மீது சொன்ன அவதூறுக்கு என்ன ஆதாரம்? அகமது கபீர் என்கிற ஐடியை சகோதரர் PJ தான் இயக்குறாருன்னு முதல்ல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறீங்களே, ஒரு அவதூறு பரப்பியிருக்கீங்களே, இந்த அவதூறுக்கு என்ன ஆதாரம்? இதை நீங்க முதல்ல முன்வைக்கணும். அதே போல இரண்டாவது அவதூறு, மேலப்பாளையத்துல வந்து வெட்டுப்பட்ட பிறகு உயிருக்கு பயந்து பாஷாவுடைய அடைக்கலத்தின் பெயரில் மதுரையில் இருந்தார்னு சொன்னீங்களே, அதுவும் பச்சை அவதூறு. அதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் முன்வைத்தால் அதை நீங்க தெளிவுபடுத்தினீங்கன்னா அதற்கு பிறகு விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம். அந்த விவாதத்துல கூட யார் வருவா? சகோதரர் PJ இடத்துல பாடம் படித்த மாணவர்களா இருக்கிற நான் உங்களோட விவாதம் பண்றேன், வாங்க நேருக்கு நேர் விவாதம் பண்ணுவோம். எந்த அளவுக்கு நீங்க வந்து சமுதாயத்துல வந்து ஏமாத்துறீங்க, எப்படிலாம் அவதூறு சொல்லக்கூடிய ஆளு, சிறைவாசிகளின் பேரால் எப்படிலாம் நீங்க வயிறு வளர்க்குறீங்க என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அம்பலப்படுத்துவோம். உங்களுக்கு திராணி இருந்தால், தைரியம் இருந்தால், நீங்க உண்மையிலேயே பாபாவுடைய மாணவரா இருந்தா முன்னால வாங்க, வந்து விவாதம் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த விவாத அறைகூவலை இந்த தடா குரூப் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, விவாதத்திற்கு வரவும் மாட்டாங்க, ஓடி ஒளிவார்கள். ஒன்று, ஒருவேளை விவாதத்திற்கு வந்துவிட்டால் அவர்கள் வந்து சிறைவாசிகளின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கிறதை அம்பலப்படுத்துவோம், காவல்துறைக்கு கையாளாக இருக்கிறதை அம்பலப்படுத்துவோம், காவிகளுக்கு ஊதுகுழலா இருக்கிறதை அம்பலப்படுத்துவோம், கட்ட பஞ்சாயத்து செய்து காசு சம்பாதிக்கிற இந்த காரியத்தை எல்லாத்தையும் ஆதாரத்தோடு இன்ஷா அல்லாஹ் அந்த விவாதத்தில் நாங்கள் அம்பலப்படுத்துவோம். உங்களுக்கு திராணியும் தைரியமும் இருக்கும் என்றால் இந்த விவாதத்தை நீங்கள் சந்தியுங்கள்.